Muhammad, Faizan Muhammad, Faizan Muhammad, Faizan Muhammad. हर शख्स की गर्दन पे है एहसान मोहम्मद।
சம்பாதிப்பது தவறல்ல, வீடு கட்டுவது தவறல்ல. ஆனால் எப்பொழுது மனிதன் மறுமையுடைய சிந்தனையும் இருக்க வேண்டும், அமல் இபாதத்துக்கும் நேரம் ஒதுக்க வேண்டும். இந்த உலகத்தினுடைய வேலை வெட்டிகளும் உலகத்தினுடைய சம்பாதிப்புகளும் எனக்கு ஒரு நாளைக்கு நூறு இஸ்திக்பாருக்கு நேரம் கொடுக்கவில்லை என்றால் அன்றைய நாள் நஷ்டம். இந்த மாதத்திலும் குர்ஆனை திறந்து ஒரு பக்கம் ஓதுவதற்கு நேரம் எடுக்க முடியவில்லை என்றால் உண்மையிலே நான் கை சேதப்பட வேண்டியவர். இந்த முபாரக்கான மாதத்திலும் எனக்கு இமாம் ஜமாத்துடன் தொழுவதற்கு நசீபு கிடைக்கவில்லை என்றால், இந்த மாதத்திலும் தொழுகை கலாவாகிறது என்றால், இந்த மாதத்திலும் முன்பின் சுன்னத்துகளை உற்சாகமாக ஒரு சுன்னத்துக்கு ஒரு பருளுடைய நன்மை, ஒரு பருளுக்கு எழுபது பருளுடைய நன்மை என்றெல்லாம் அல்லாஹ் உற்சாகப்படுத்தும் பொழுது அதனை அடைந்து கொள்வதற்கு நான் தயார் இல்லை என்றால் உண்மையிலே நான் மிகப்பெரிய நஷ்டவாதி. சுருக்கமாக சொன்னால், விரிவாக நான் அதைத்தான் பேச வந்தேன். இந்த மாதம் ஐந்து அமல்களை கொண்டு செழிப்பாக்கப்பட வேண்டும். ஐந்து அமலையும் மாத்திரம் சுருக்கமாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஒன்றே தொழுகை. முன்பின் சுன்னத்துகள், பருளான தொழுகை, நேரம் குறிக்கப்பட்ட சுன்னத்தான தொழுகைகளை முடிந்த அளவுக்கு தொழுவோம். இரண்டாவது குர்ஆன் திலாவத்துடைய மாதம். ஒரு நாளைக்கு ஒரு ஜுஸ் ஓதுவதற்கு கஷ்டப்பட்டாவது முயற்சி செய்வோம். குர்ஆனுடைய மாதம் இது. கடையில் இருந்து கொண்டு, தொழிலில் இருந்து கொண்டே ஓதலாம் கொஞ்சம் கொஞ்சமா. ஒவ்வொரு தொழுகை நேரத்துக்கும் வந்து கொஞ்சம் ஓதிவிட்டு போகலாம். குர்ஆனுடைய மாதம் முப்பது நாளிலும் ஒரு குர்ஆனாவது முடிப்போம். குர்ஆன் ஓத தெரியாதா? குர்ஆனை பிரட்டியாவது சும்மா பார்த்துவிட்டு கண்ணீர் வடிப்போம். மூன்றாவது, இது அல்லாஹ்வை ஜிக்ரு செய்வதற்குரிய, பாவ மன்னிப்பு தேடுவதற்குரிய, நரக விடுதலையை கேட்கக்கூடிய, சுவர்க்கத்தை கேட்க வேண்டிய மாதம். அதற்குத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் ஜிக்ர் என்றே ஒன்றை அறிமுகம் செய்தார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்அலுகல் ஜன்னா வ அஊது பிக மினன் நார். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை ஜிக்ர் செய்கிறோம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் பாவ மன்னிப்பு தேடுகிறோம், அஸ்அலுகல் ஜன்னா சுவர்க்கத்தை கேட்கிறோம், வ அஊது பிக மினன் நார் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம். எனவே இந்த ஜிக்ரை நாவிற்கு பழக்குவோம். குறைந்தது நூறு முறையாவது இதனை ஓதுவோம். இது ரமலானுக்கென்றே தரப்பட்ட ஜிக்ர். அடுத்தது துஆவுடைய மாதம். நிறைய துஆ செய்வோம். துஆக்கள் கபூலாகும் மாதம் இது. எங்கட சொந்த தேவை, மனைவிட, புள்ளகள, நாட்டுடைய பிரச்சனை, சமூகத்துடைய பிரச்சனை, தொடர்ந்து சோதனைகளை சந்தித்து வருகிறோம். பாருங்க, கொஞ்ச நாள் டெங்கு நோய், அதால கொஞ்சம் பேர் மௌத்தாகி கொண்டிருக்கிறாங்கன்ற ஒரு பயங்கரமான செய்தி, அது இன்னும் முடியல. அப்படியே வார டைம்ல மழை இல்லைன்ற பிரச்சனை, கோட கஷ்டம். அப்படி கொஞ்ச நாள் வார டைம்ல மருவ கேள்விப்பட்டோம், திரும்ப இஸ்லாத்துக்கு எதிராக அப்படி பேசுறான், இப்படி பேசுறான், பள்ளிக்கு கல்லடிச்சுறான், நெருப்பு கொடுக்கிறான்.
எல்லாம் கொஞ்சம் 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 பாக்கியாகத்தான் இருக்கு. அடுத்த சோதனை வெள்ளம், மக்கள் பயங்கரமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்க ஒரு பகுதி. ஜனாசாக்களை எடுக்க முடியாமல் பாய்கள்ல சுத்தி போட்டுகள் எடுக்கிறார். பல குடும்பங்கள், பதினஞ்சு இருபது குடும்பங்கள் ஒரு வீட்டுல பள்ளிகளுக்குள்ள குழந்தைகளோட நோன்பு மாசம் கிடைச்சிடதை தின்றுட்டு குடிச்சிட்டு கஷ்டத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மழையும் தொடர்ந்து பொழிந்து கொண்டிருக்கிறது. சில இடங்கள்ல தண்ணி இன்னும் இறங்கல்ல. இப்படி பயங்கரமான சில பகுதிகளுக்கு இப்ப உடனடியாக பேசிடுங்க மண் சரிவு அபாயம் எத்தனையோ ஊர்களுக்கும் தெரிஞ்சது. சோதனைகளை சந்தித்து வருகிறோம். காரணம் என்ன? நிறைய துஆ செய்வோம், நிறைய துஆ செய்வோம், அமல் இபாதத்துகளை கூட்டுவோம். இபாதத்துகள் குறைந்ததினால் அவர்களுக்கு மட்டுமல்ல சோதனை, சோதனை எல்லோருக்கும் தான். இன்று அவர்களுக்கென்றால் இன்று முழு உலகத்திலும் முழு சமூகத்திலும் நாளைக்கு நாங்களும் அதை எதிர்பார்க்கத்தான் வேண்டும். அந்த நிலை வராமல் எங்களை பாதுகாப்பதற்கு துஆக்கள், சந்தர்ப்ப துஆக்கள், காலை மாலை துஆக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையிலும் மாலையிலும் கேட்ட துஆக்களே ஒன்றுதான், பூமி அதிர்ச்சியிலிருந்து, பூகம்பத்திலிருந்து, சூறாவளியிலிருந்து ஆரோக்கியமான வாழ்க்கையை அடிக்கடி கேட்பார். சோதனைகளில் இருந்து ஆரோக்கியத்தை வழங்குவீர் என்ற துஆவை ஒவ்வொரு அசானுக்கும் பின்னால் கேட்பார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் அஃவ வல் ஆஃபியா என்ற துஆவை. எனவே நிறைய துஆ செய்ய வேண்டிய மாதம். அதோடு இது சதகாவுடைய மாதம். அந்த பகுதிகளில் உள்ள மக்களுக்கும் எங்களால் முடிந்த அளவு நிறைய செய்வோம். ஏனைய ஏழை எளிய மக்களையும் தேடுவோம். சதகாவை போன்ற பவரான அமல் ஒன்றுமே. சதக்கா யாருடைய பழக்கத்தில் இருக்கிறதோ அவரிடத்திலே பலத்த ஒரு ஆயுதம் இருக்கிறது. எந்த பயங்கரமான சோதனைகளும் அவரை வந்து அடைய முடியாத அந்த சதக்கா தடுத்து நிறுத்தும். நான் இன்று காலையிலே சதக்கா கொடுத்து விட்டால் உறுதியாக சொல்லலாம், இன்றைய நாள் எனக்கு கெட்ட மௌத்து வராது. அஸ்ஸதகத்து ததுஃபஉ மீதத சூ. சதக்கா கொடுத்து விட்டால் அல்லாஹ்வுடைய கோபம் என் மீது உண்டாகாது. சதக்கா கொடுப்பதின் மூலம் சோதனைகளை தடுத்து நிறுத்தும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாமிடம் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய படைப்பினங்களில் மிகவும் பிரமாண்டமான படைப்பு எது? சொன்னார்கள், மலைகள், கல்லு மலை. கேட்டாங்க, அதை விட பயங்கரமான படைப்பு இருக்கிறதா? ஆம், இரும்பு. அந்த மலையையும் தவிடுபடியாக்கலாம். கேட்டாங்க, அதை விட? சொன்னாங்க, ஆம், நெருப்பு இரும்பையும் முறுக்கிவிடும். அதை விட? ஆம், தண்ணீர் நெருப்பையும் அணைத்துவிடும். அதை விட ஒன்று இருக்கிறதா? ஆம், காற்று தண்ணீரை இழுத்து செல்லும். திர்மிதி ஷரீஃபுடைய பவரான ஒன்று இருக்கிறதா? சொன்னாங்க, ஒரு முஃமின் இஹ்லாசுடன் செய்யக்கூடிய சதகா என்றார்.
பயங்கரமான அணு ஆயுதத்தையும் தடுத்து நிறுத்தும். இது தயார் செய்யப்பட்டாலும் மூலப்பொருள்கள் சொல்லப்பட்டவைகள் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். இந்த வானத்திலிருந்து வரக்கூடிய, பூமியிலிருந்து வரக்கூடிய, எதிரிகளுடைய புறத்தினால் வரக்கூடிய பயங்கரமான நோய்களிலிருந்து தடுத்து நிறுத்தக்கூடியதுதான் சதகா. இதனால் தான் சொன்னார்கள், தாஉ மர்லாக்கும் பிஸ்ஸதகா, உங்களுடைய நோயாளிகளுக்கு சதக்காவை கொண்டு நோய் நிவாரணம் செய்யுங்கள். புள்ளைக்கு சுகம் இல்லாம வந்துட்டா டாக்டர்கிட்ட போறதுக்கு முன்னால் ஒரு சதக்காவை கொடுத்துட்டு போ. அவருக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்கறதுக்கு முன்னால் ஒரு ஏலக்கு ஐம்பது ரூபாவை கொடுப்போம். சொன்னார்கள், உங்களை நோக்கி வரக்கூடிய சோதனைகளை துஆவின் மூலம் தடுத்து நிறுத்திக் கொள்ளுங்கள். அந்த தொடர் ஹதீஸிலே சொன்னார்கள், உங்களுடைய சொத்துகளுக்கு ஜகாத்தின் மூலம் காப்புறுதி செய்து கொள்ளுங்கள். ஹஸ்ஸினு அம்வாலக்கும் பிஸ்ஸகா. எனவே இந்த மாதம் இந்த ஐந்து அமல்களின் மூலம் செழிப்பாக்கப்பட வேண்டிய மாதம். எனவே எஞ்சி இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஐந்து இருபத்தி நாலு நாட்களையாவது சரியாக பயன்படுத்தி அல்லாஹ்வை அடைவதற்குரிய வழிகளிலே முயற்சி செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் எல்லோரையும் பொருந்திக் கொள்வான்.
अल्लाह ए अल्लाह ए अल्लाह तू।